திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்த சுவாமிகள் திருவீழிமிழலையிலே வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற பதிகத்தை நமக்கு அருளியுள்ளார். அப்பதிகமானது மிகவும் சின்ன பதிகமாக ஆனாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பதிகமாக விளங்குகின்றது. அவர் திருவீழிமிழலையிலே பஞ்சம் வந்த சமயத்திலே இந்த பதிகமானது அருளப்பட்டது. நாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் ஒரு மடம் அமைத்து கொண்டு சாமியை குறித்து பஞ்சம சமயத்திலே பாடினபோது சுவாமி அவர்களுக்கு இருக்கும் ஒரு பொற்காசை வழங்கினார்கள். அவ்வாறு பொற்காசு வழங்கப்பட்டு நாவுக்கரசர் மடத்திலே வந்த காசானது மிகவும் சீக்கிரமாக மாற்றப்பட்டு அனைவருக்கும் உணவளிக்கப்பட்டது. ஆனால் நமது திருஞானசம்பந்த சுவாமிகள் மடத்திலே வைக்கப்பட்ட பொற்காசானது கொஞ்சம் மாற்று கம்மியாக உள்ள காரணத்தினாலே கொஞ்சம் தாமதமாக மாற்றப்பட்டு உணவு வழங்கப்பட்டது. இதை அறிந்த நம்ம ஞானசம்பந்தர் அந்த வாசி வட்டம் சொல்வார்கள், அதாவது கொஞ்சம் அந்த காசுக்கு மதிப்பு கம்மி என்ற வழக்கத்திலே அந்த வாசியானது தீர்ந்து நல்ல ஒரு காசை கொடுக்க முடிய வேண்டினார். அப்பதிகத்தை இப்போது பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். மேலும் இப்பதிகத்தை பாராயணம் செய்திருந்தால் வழக்குகளில் வெற்றி, வியாபாரத்தில் எடுத்த காரியத்திலும் வெற்றி அனைத்தையும் காணலாம். கடன் கொடுத்தவர்களும் சீக்கிரத்திலே நமக்கு பணத்தை திருப்பி தருவார்கள் என்ற காரணத்தையும் இந்த பதிகம் நமக்கு அறிவுறுகின்றது. அதையும் இப்போது காண்போம். திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீ மாசு மிழலையே ஏசலில்லையே இறைவராயினி மருகள் மிழலையே கரகொள் காசினை முறைமை நல்குமே செய்யமேனியே மெய்கொள்ளளவினி பைகொள்ளரவினி உய்ய நல்குமே நீரு பூசினி ஏறதேறினி கூறுமிழலையே பேருமருளுமே காமன் வேவவோ தோம கண்ணினி நாமமிழலையே சேமம் நல்குமே பெண்கள் தழையினீர் மணிகள் மிடறி நீர் அணுகள் மிழலையே பணிகொண்டருளுமே வங்கை வங்கினீர் மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முழையினீர் சங்கை தவிர்மினே அரக்க நெறிதர இரக்கமெய்தினீர் பறக்குமிழலையீர் கறக்க தவிர்மினே. அயலுமாலுமாய் முயலு முழுகினீர் இயலுமிழலையீர் பயனுமருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதருகிலார் வருகமிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழுமொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழுமொழிகளே தாழுமொழிகளே. திருச்சிற்றம்பலம்.